வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தலைப்பு குரங்கை கனவில் கண்டால் என்ன பலன். குரங்கு அப்படின்னாவே சேட்டை, மரத்துக்கு மரம் தாவுறது, இந்த நினைவு நமக்கு வரும். இதே மாதிரி குரங்கு அங்கே இங்கும் ஓடுவது மாதிரியும் மரத்துக்கு மரம் தாவுவது மாதிரியும் கனவு கண்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது திட்டமிட்டிருந்தீங்கன்னா அந்த செயல் வேறு மாதிரி நடக்கும், உங்கள் திட்டமிட்டபடி நடக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா குரங்கு இறந்து போவது போலவும் வாகனத்தில் அடிபட்டு கிடக்கிற மாதிரியும் கனவு கண்டீங்கன்னா அன்றைய தினம் கொஞ்சம் சிறப்பில்லாத நிகழ்வுகள் உங்களுடைய வீட்டில் நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா குரங்கு கூட்டம் கூட்டமாக இருப்பது போலவும், குட்டிகளுடன் விளையாடி கொண்டு இருப்பது போலவும், உணவு சாப்பிடுவது போலவும், ஆற்றுல குளத்துல நீந்துவது போலவும் கனவு கண்டீங்கன்னா அந்த கனவு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல கனவு தான், நல்ல செய்திகள் அன்றைய தினம் உங்களுக்கு சேரும். அதே கனவுல ஒரு குரங்கு உங்களை கடிப்பது போலவும் துரத்துவது போலவும் கனவு கண்டீங்கன்னா அன்றைய தினத்தில் சிறிய குழப்பங்கள் ஏற்படும், சிறிய பிரச்சனைகள் அன்றைய தினத்தில் ஏற்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.